அம்மா இன்னைக்கு எல்லாராச்சும் கோலமிட்டேன். அம்மா இன்னைக்கு நான் எல்லாராச்சும் கோலமிட்டேன். அந்த ஈசனிடம் வர கேட்டேன். இன்னைக்கு அந்த ஈசன் சரி பார்த்தேன். என்ன பாதியில விட்டு போற அம்மா, எனக்கு இட்ட வாரம் இதுதானா அம்மா. எனக்கு அந்த ஈசன் சரி பார்த்து எங்களை தன்னந்தனியா விட்டு போற அம்மா, எனக்கு இட்ட வாரம் இதுதானா. அம்மானிய பச்சை கரும்பு வெட்டி, அம்மானிய பச்சை கரும்பு வெட்டி, நீ பதக்க வைத்து வீடு கட்டி, அம்மா இன்னைக்கு அந்த பதக்க வைத்த வீட்டினிலே என்ன பாலூட்டி வளர்த்த அம்மா, சோறூட்டி வளர்த்த அம்மா, நீ பாதி நாலு வயலையே அம்மா, இன்னைக்கு அந்த பதக்க வைத்த மித்தையிலே நீ பாதி நாலு வயலையே மணிக்க காஞ்ச கரும்பு வெட்டி, மணி காஞ்ச கரும்பு வெட்டி, நீ கஷ்டப்பட்டு வீடு கட்டி, மணிக்கு அந்த கஷ்டப்பட்ட வீட்டினிலே இந்த கொடுமைக்கார முண்டையமோ அம்மோ, நீ காலமெல்லாம் வாயலையே அம்மா, நீ கஷ்டப்பட்ட வீட்டினிலே நீ கடைசி வார தங்களையே அம்மா நாங்க பாவியில பாவியானோ, அந்த படும்பாவிக்கு ஆளானோமே அம்மா, நாங்க பாவியில பாவியானோ அம்மா, அம்மா அம்மா, எங்களை பாதியில விட்டு போற அம்மா, அந்த படும்பாவிக்கு ஆளானோமே. மணிக்கு நாங்க திக்கற்ற பாவியானோ, இன்னைக்கு நான் ஒரு யாரும் இல்லாத பாவியான, எங்களை தன்னந்தனியா விட்டு போற அம்மா, நான் அந்த தெரிது நைக்கு ஆளான அம்மா, இன்னைக்கு நான் திக்கற்ற பாவியான, என்ன விட்டுட்டு போற அம்மா, நான் அந்த தெரிது நைக்கு ஆளான அம்மா, நீ நான் தேடுவேனோ தேடுவேனோ, எங்களை தவிக்க விட்டு போற அம்மா, இனி நான் உன்னை எங்கு கண்டு தேடுவேனோ அம்மா, நான் தேடுவேனோ தேடுவேனோ அம்மா, உன்னை நான் தேடி வேணும் தேடி வேணும், உன்னை நான் எங்கு கண்டு தேடி வேணும். அம்மானிக்க ஆக்க அடிப்பு உண்டு, அது அனல் போக ஜன்னல் உண்டு. அம்மா, இனி நான் ஆக்கி வெளியே வந்தா, அம்மா நீ பெத்த பொண்ணு நான் ஆக்கி வெளியே வந்தா, இனி நான் ஒரு அம்மா இல்ல பாவியான. இன்னைக்கு நான் ஆக்கி வெளியே வந்தா, இன்னைக்கு நான் ஆக்கி வெளியே வந்தா, இனி நான் ஒரு அம்மா இல்ல பாவியான. அம்மனுக்கு பொங்க அடிப்பு உண்டு, அம்மனுக்கு பொங்க அடிப்பு உண்டு, அது போக போக ஜன்னல் உண்டு. அம்மனுக்கு நான் பொங்கி வெளியே வந்தா, என்ன பத்து மாதம் சுமந்த தாயே, நாயா மாதா இல்ல பாவியான அம்மா, நான் பொங்கி வெளியே வந்தா இந்த கொடுமைக்கார முண்டையம்மா எம்மா, இன்னைக்கு நான் ஒரு மாதா இல்ல பாவியான.